நான் அமர்நாத்துக்கு போகிறேன். அமர்நாத் போகிற வழியில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பெஹலகாவ்னு ஒன்று வரும். அதுக்கடுத்து சந்தன்வாரி, இருபத்தி நாலு கிலோமீட்டர் சந்தனக்காடு. அதை தாண்டி போனால் சேஷ்நாக், ஒரு பெரிய ஏரி மாதிரி இருக்கும். அந்த ஏரி நடுவில் ஏழு தலை உள்ள ஒரு நாகம் ஒரு நாளைக்கு ஒரு தடையோ ரெண்டு தடையோ தண்ணிக்கு சென்டரில் மேலே வந்து ஒரு டான்ஸ் ஆடிட்டு உள்ளே போடும். அதனால் ஏழு தலை உள்ள நாகம் அங்கே இருக்குது, சேஷ்நாகுன்னு பேர் அந்த இடம். அதுக்கடுத்து பஞ்சத்தரணி, அஞ்சியா தண்ணி கொட்டிருக்கும். அதுக்கப்புறம் அமர்நாத் கேவ். அந்த காலத்தில் நான் தனியாக போனேன் அமர்நாத்துக்கு, ஜூன் மாதத்துலேயே போயிட்டேன். அமர்நாதரும் நானும் தான். காலில் செருப்பு கிடையாது, ஐஸ் கட்டி சாப்பிட்டு அங்கே அந்த ரோடு போடுற காஷ்மீரி பசங்க இருப்பாங்க, அவங்க டென்ட்டில் பரிதாபப்பட்டு என்னை படுக்க வச்சு ராத்திரி ஆனால் வயிற்று சுற்றி ஒரு நெருப்பு சட்டி கட்டிடுவாங்க. அந்த குளிர் நான் தாங்க மாட்டேன், சட்டெல்லாம் போடுறது இல்லைன்னு சொன்னேன் நான். ஸோ அமர்நாதரை கட்டி பிடிச்சின்னு இருந்த காலெல்லாம் இருக்குது. நானும் ஒரு மதம் தான், வேறு யாரும் கூட கிடையாது அப்போல்லாம். ஸோ அங்கே கல் வீடுகளில் இந்த ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற இன்னோசென்ட் லேடிஸ் இருப்பாங்க. அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க, அவங்களுக்கு சிட்டி லைஃபே தெரியாது. யாராவது வியாபாரிங்க அங்கே போய் அவங்க ஆட்டு ரோமத்தா அது இதெல்லாம் வாங்கின்னு போயிட்டு அவங்களுக்கு காசு கொடுப்பாங்க. அதையும் இந்த டெரரிஸ்ட் கன்னு பாயிண்டில் கொஞ்சம் திருடின்னு போடுவாங்க. அவங்களுக்கு வெளி உலகமே தெரியாது. ரொம்ப கள்ளம் கபடும் இல்லாத காஷ்மீரத்து முஸ்லீம் பெண்கள். அவங்களுக்கு தலைவலி தைலன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த கிளைமேட்டில் அடிக்கடி தலைவலி வரும். அதே மாதிரி தாயத்து ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அந்த தனியாக இருக்கிறதுனால ஒரு ஃபியர் சைக்காஸ்க்கு தாயத்துன்னா அவங்களுக்கு பிடிக்கும், தாபீஸ்ன்னுவாங்க அது. அந்த காலத்தில் புதுக்கோட்டை சாந்தானந்த சாமி யாகம் பண்ணால் ஆயிரம் ரூபாய் நம்ம அனுப்பிச்சோம்னா அதில் வச்சு ஒரு யாக தாயத்தை அனுப்புவார். அப்படி ஒரு தாயத்தை என் கையில் கட்டியிருந்தேன். அந்த லேடி கிடுக்கிடுன்னு மேலேருந்து கீழே வந்தான். நான் நடந்து போயிட்டுருக்கேன். ஓ தாவிஸ் முஜே தேதோ அப்படின்னா, நீ கையில் வச்சிருக்கிய தாயத்தை இது எனக்கு கொடு அப்படின்னா. நமக்கு அஜ்ஞான வேலைகள் இல்லை. நான் சொன்னேன், my peer Aadmi ஹூம் ஆப்கோ நை தே சக்தான், நான் ஒரு மகான், உனக்கு கொடுக்க முடியாதுன்னு. அவ சொன்னா பார் ஒரு டைலாக்கு, நீ என்றைக்கோ ஒரு நாளைக்கு அமர்நாதரை பார்த்துட்டு மகான் ஆகிடுவையான், நாங்கள் பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் அமர்நாதர் காலில் கிடக்க, அப்போ நாங்கள்லாம் மகான்கள் இல்லையாண்ணா. என்ன மாதிரி ஒரு லெசன் பாரு. ஒரு சாதாரண எழுத படிக்க தெரியாத ஒரு ஆடு மேய்க்கிற பொம்பளை நமக்கு லெசன். பட்டினத்தார் வரப்பில் தலை வச்சு படுத்துன்னு இருக்காரு. ரெண்டு லேடிஸ் அப்படி போகிறாங்க. இவன்லாம் ஒரு சாமியாரா, சொகுசு கேட்குது பாரு, தலைகாணி மாரி வரப்பில் தலை வச்சுன்னுக்கிறான். அவங்க சொன்னது நியாயந்தானேன்னு தலையை கீழே இழுத்து ஃப்ளாட்டில் படுத்துக்கினாரு. அந்த பொம்பளைங்க இப்படி வந்தாங்களாம், இவன்லாம் ஃப்ராடு சாமியார், இல்லைன்னா நம்ம பேசுகிறத பற்றி அவனுக்கு என்ன. இதெல்லாம் கடவுளுடைய லீலைகள். உன்னை பக்குவப்படுத்தி கொண்டு போகிறதுக்காக கடவுள் ஆடுகிற நாடகத்தின் பலவித பங்குகள் இதெல்லாம். அப்போ நமக்கு புரிய வைக்கிறார், உலகத்தில் யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத, நீ மகான் ஆனதா நீ நினச்சானா that's a negative holier than thou attitude. அவங்கள மாதிரி கள்ளம் கபடி இல்லாத உலகத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரும் பெரிய சாமியாருங்களோட பெரிய ஆளுங்க அப்படின்னு உன் கடவுள் புரிய வைக்கிறார். எவ்வளோ அழகான ஒரு பாடம். இப்படி என் வாழ்க்கை பூராவும் நான் விழுந்து எழுந்து கற்றுக்கிட்டது தான். Everything I have learnt.